உண்மையில் சொல்கிறேன், அந்த செந்தில்குமாரால் மிகப்பெரிய கேடு சவுக்கு சங்கருக்கு வரக்கூடும் என்பது அவர் சென்ற நாளிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிற உண்மைதான். நான் சொல்கிறேன், இந்த அரசு இந்த அரசிலே கொலை கூட செய்வார்கள். அவர் சொல்லுகிறார், நான் கொல்லப்படுவதற்கு செந்தில்குமார் காரணமாக இருப்பார் என்று savukkushankar சொல்கிறார். நான் வியப்படையவில்லை.
செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். இந்த கோவை சிறைதான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார். செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். இந்த கோவை சிறைதான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார்.
உன்னை அவன் என்ன செய்தானோ அதை நீ செய்வாய் என்றால் உன்னை செய்தது நியாயம் என்பதுதானே பொருள். இப்பொழுது நீ சிறையிலே செய்கின்ற கொடுமைகளெல்லாம் நியாயம் என்றால் அன்றைக்கு உன்னை அந்த சிறையிலே வைத்து கொடுமைப்படுத்தியதும் நியாயம் என்றுதானே பொருள். ஆகவே இந்த தமிழ்நாட்டில் திமுக அரசை விமர்சிப்பதற்கு எதிர்க்கட்சியாக எந்த கட்சியும் இல்லை. வைகோ இருக்கிறாரா, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாரா, திருமாவளவன் இருக்கிறாரா, யாராவது இருக்கிறார்களா? எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் கஞ்சாவை கொண்டு போய் அவனுடைய வீட்டில் வைத்து விட்டு கைது செய்வது என்கின்ற முறையை ஜெயலலிதா காலத்திலிருந்து இன்றைக்கு வரையிலும் நீங்கள் மாறாமல் கடைபிடிக்கிறீர்களே, போலீஸுக்கு புதிய கற்பனைகள் கிடையாதா என்று நான் கேட்கின்றேன்.
வீட்டிலிருந்து எடுத்துன்னு தானே சொல்றாங்க ஐயா.
வீட்டில் இருந்து எடுத்தது சரி, வைத்தது யார்? இந்த ஐம்பது கிராம் கஞ்சா விற்றால் எவ்வளவு கிடைக்கும் என்றால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஹீராயின் விற்றால் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசு எந்த அரசு என்றால் அது ஒரு போதை அரசு. அது அண்ணாமலைக்கு ஒரு மதவிரோத வழக்கு ஒன்று போட்டிருக்கிறார்கள். இது அண்ணா பேசியது. அண்ணா அன்றைக்கு மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசினார், அதோடு அது முடிந்தது. இப்பொழுது அண்ணாமலையின் மீது இதை எடுத்து சொன்னார் என்பதற்காக என்ன பெரிய குற்றம்? நடந்த நிகழ்ச்சியை எடுத்து சொல்வது ஒரு வரலாற்று செய்தி. கடனை வாங்கி வாங்கி விளிம்பு வரையிலும் போய் நான் பேருந்துக்கு மகளிருக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறார். நீ செய்கின்ற ஊழலை செய்யாமல் இருந்தால் நான் விடாமல் இதை மூன்று மாத காலமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆற்று மணலை அள்ளியதன் மூலம் விண்வெளி ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொகை முப்பத்தி எட்டாயிரம் கோடி. நீ கருவூலத்தில் வரவு வைத்த தொகை நாலாயிரம் கோடி. இந்த ஐந்து கலெக்டர்களும் ஜெயிலுக்கு போக வேண்டும். இவர்கள் அனுமதித்தார்கள், இவர்கள் அனுமதித்தார்கள். அதனாலே தான் அந்த மண் அள்ளப்பட்டது. யாருக்காக அனுமதித்தா என்று சொல் கோர்ட்டிலே. கெஜ்ரிவால் போய்விட்டார். கெஜ்ரிவால் சொல்லுகிறார், அடுத்தது எனக்கு அடுத்தார் போல் ஸ்டாலின் மம்தாவெல்லாம் உள்ளே போவார்கள் என்று சொல்லுகிறார். உனக்கு வெட்கமாக இல்லை? ஆக கெஜ்ரிவால் சரியாகத்தான் சொல்கிறார், அம்மா ஸ்டாலின் மம்தாவெல்லாம் உள்ளே போவார்கள்.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் tamilnadu தன்னுரிமை கழக கட்சியின் தலைவருமான திரு pazhakaruppaiya அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, savukkushankar கைது குறித்து நம்ம முன்னதாக வந்து பேசியிருந்தோம் ஐயா. அவரே இன்னைக்கு வந்துட்டு பரபரப்பாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்னோட கை உடைஞ்சது காரணமே கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பின்னணி எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
உண்மையில் சொல்கிறேன், அந்த செந்தில்குமாரால் மிகப்பெரிய கேடு சவுக்கு சங்கருக்கு வரக்கூடும் என்பது அவர் சென்ற நாளிலிருந்து சொல்லி கொண்டிருக்கிற உண்மைதான். ஆக உள்ளே போன பிறகு அவருடைய கையை உடைத்திருக்கிறார் என்று இவர் சொல்வாரேயானால் இவருடைய குற்றச்சாட்டின் பேரில் செந்தில்குமாரின் மீது ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அது என்ன ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படி ஒரு மன எகத்தாளம் என்று நான் கேட்கின்றேன். நீ என்ன ஒவ்வொருவனும் உனக்கு சொந்த பகையா? நீ என்ன வேலை பார்க்க வந்தாயோ அந்த வேலையை பார்த்து விட்டு போ. அதை விட்டு விட்டு ஒரு கைதியை குறிப்பிட்ட ஒரு மன கசப்போடு கையை ஒடிப்பது கொள்வது என்றெல்லாம் ஒரு அதிகாரி, நான் சொல்லுகிறேன், இந்த அரசு இந்த அரசிலே கொலை கூட செய்வார்கள். அவர் சொல்லுகிறார், நான் கொல்லப்படுவதற்கு செந்தில்குமார் காரணமாக இருப்பார் என்று savukkushankar சொல்கிறார். நான் வியப்படையவில்லை. இந்த அரசு அப்படிப்பட்ட அரசு தான். ஏ பல்லு பிடுங்கி பல்வீர் சிங்கை கொண்டு போய் மறுபடியும் திரும்ப பல்லு பிடுங்குவதற்கு பதவி உயர்வு கொடுத்து அவர்கள் இங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு ஒரு மானங்கட்ட அரசு என்று பொருள், மனிதத்தன்மையை மதிக்காத அரசு என்று பொருள், எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாத அரசு என்று பொருள். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், இவர்கள் அதிகாரிகளின் பின்னால் தெரிகின்றவர்களே தவிர அதிகாரிகளை அடக்கி வைத்து மக்களுக்காக நாம் ஆளுகிறோம் என்கின்ற கருத்து இவர்களுக்கு கிடையவே கிடையாது. நீ ஒரு காலத்தில் எமர்ஜென்சியில் சிறைக்கு போனாய், உன்னை அடித்து உதைத்து நைத்து பிழிந்து எடுத்தார்கள். அன்றைக்கு இந்திரா காந்தியினுடைய எமர்ஜென்சி ஆட்சி, சிட்டி பாபு கொல்லப்பட்டார். இது போன்ற கொடுமைகளெல்லாம் பின்னால் உங்களால் பெரிய அளவுக்கு பேசப்பட்டன. நான் கேட்கிறேன், அந்த கருத்து உன்னுடைய மனதில் அழியாமல் இருக்குமானால் சிறையில் ஒரு கைதியை க கைதியை வழக்குத்தான் போட முடியுமே தவிர நீதிமன்றம் ஜுடிஷியல் கஸ்டடியிலே இருக்கிறார் அவர், அவர் ஒன்றும் போலீஸ் கஸ்டடியிலே இல்லை. ஆகவே ஜுடிஷியல் கஸ்டடியில் இருப்பவனை போலீஸ் தொந்தரவு செய்வான் என்பதற்காக சிறைக்கு அனுப்புகிறார்கள். சிறையிலே இருக்கிற அதிகாரி தொந்தரவு செய்வான் என்று சொன்னால் அது என்ன காலிகளின் கூடாரம் என்று பொருள். அந்த அதிகாரியின் மீது உடனடியாக ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த வழக்கை நீதிமன்றம் எடுத்து நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் ஜுடிஷியல் கஸ்டடி என்பதற்கே ஒரு பொருள் இல்லாமல் போய்விடும். அவர் கை உடைந்தது என்று சொல்லுகிறார், என்னுடைய உயிருக்கு நாளைக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்றும் அவர் சொல்லுகிறார். ஆகவே யாரையும் அவர் என்ன குற்றம் செய்தார்? ஐம்பது நான் கேட்கிறேன், இந்த ஸ்டாலினுக்கு எமர்ஜென்சியில் தான் மிதிக்கப்பட்டதும் நைக்கப்பட்டதும் நினைவிலே இருக்குமானால் சிறை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக அவருடைய ஆட்சி இருக்க வேண்டாமா? அதை விட்டு விட்டு உன்னை அவன் என்ன செய்தானோ அதை நீ செய்வாய் என்றால் உன்னை செய்தது நியாயம் என்பதுதானே பொருள். இப்பொழுது நீ சிறையிலே செய்கின்ற கொடுமைகளெல்லாம் நியாயம் என்றால் அன்றைக்கு உன்னை அந்த சிறையிலே வைத்து கொடுமைப்படுத்தியதும் நியாயம் என்றுதானே பொருள்.
யாருடைய ஆதாயத்திற்காக சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு அதை பற்றி தெரியவில்லை. இந்த அரசிற்கு கடுமையான எதிரி savukkushankar, சிவியர் கிரிட்டிக். ஆகவே இந்த தமிழ்நாட்டில் திமுக அரசை விமர்சிப்பதற்கு எதிர்கட்சியாக எந்த கட்சியும் இல்லை. வைகோ இருக்கிறாரா, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாரா, திருமாவளவன் இருக்கிறாரா, யாராவது இருக்கிறார்களா?
அவங்களும் பிரச்சாரத்துல இருக்காங்க, பிளஸ் கம்யூனிஸ்ட் இருக்கான்னு.
என்ன கொடுமை நடந்தாலும் அதை கண்டிக்கிறார்களா? நான் கேட்கிறேன், எதிர்கட்சிகள் கேட்க வேண்டாமா? savukkushankar கையை ஒடிப்பதற்கு சட்டத்தில் எந்த வகையில் இடம் இருக்கிறது என்று கேட்க வேண்டாமா?
எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் கஞ்சாவை கொண்டு போய் அவனுடைய வீட்டில் வைத்து விட்டு கைது செய்வது என்கின்ற முறையை ஜெயலலிதா காலத்திலிருந்து இன்றைக்கு வரையிலும் நீங்கள் மாறாமல் கடைபிடிக்கிறீர்களே, போலீஸுக்கு புதிய கற்பனைகள் கிடையாதா என்று நான் கேட்கின்றேன்.
வீட்டிலிருந்து எடுத்துன்னு தானே சொல்றாங்க ஐயா.
வீட்டில் இருந்து எடுத்தது சரி, வைத்தது யார்? அதுதானே கேள்வி. என்னுடைய வீட்டில் கூட இப்போ நாம் இரண்டு பேரும் இங்கே பேசி கொண்டிருக்கிறோம். அந்த பக்கம் வந்து ஒரு கஞ்சா பொட்டலத்தை வைத்து விட்டு நம்ம இரண்டு பேரையும் கூட்டி கொண்டு போனால் நாம் என்ன செய்ய முடியும்? ஒருவன் கஞ்சா தொழில் செய்கின்றவன் வெறும் ஐம்பது கிராமிலே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி விடுவானா? வெறும் ஐம்பது கிராமிலே ஏதாவது அறிவு வேண்டாமா அந்த போலீஸுக்கு? வையி ஒரு மூட்டையை தூக்கி கொண்டே போய் வையி வைத்து அவன் வைத்து வியாபாரம் செய்கின்றான். இவன் யாருக்கு செய்கின்றான் என்று அவனையும் பிடி. உண்மையாக இருந்தால் அது உண்மையிலேயே வெறும் ஐம்பது கிராமை கொண்டு போய் வைத்து விட்டு இவன் கஞ்சா வைத்திருந்தான் என்று சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். ஒரு சவுக்கு சங்கருடைய வாழ்க்கை முறையினுடைய, நீ அவர் வீட்டிலேருந்து ஒரு லட்சம் எடுத்தேன் என்கிறாய், அதை எடுத்தேன் இதை எடுத்தேன் என்கிறாய். இந்த ஐம்பது கிராம் கஞ்சா விற்றால் எவ்வளோ கிடைக்கும் என்றால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஹீராயின் விற்றால் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசு எந்த அரசு என்றால் அது ஒரு போதை அரசு. அது கருணாநிதி தான் இந்த போதை பழக்கத்தை தமிழ் மக்களுக்கு ஊட்டியவர். ஆகவே அந்த குடும்பத்தால் தமிழ் மக்கள் அழிந்தார்கள். அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன், இன்றைக்கும் ஹீராயின், மற்ற எல்எஸ்டி, அப்புறம் கஞ்சா, இவையெல்லாம் வெளிப்படையாக ஆன்லைனில் வியாபாரம் நடக்கிறது தமிழகத்தில்.
தமிழகத்துல. ம்.
ஆன்லைனில் எப்படி வியாபாரம் நடக்கிறது என்று எனக்கு தெரியும் என்றால் வெளிப்படையாக பத்திரிகைகள் இந்த செய்திகளை தெரிவிக்கின்றன. ஹீராயின் ஐயாயிரம் ரூபாய், எல்லாம் பேங்க் டிரான்ஸ்ஃபர் வருகிறது. அப்புறம் கஞ்சா தான் கொஞ்சம் விலை குறைவு, ஆயிரம் ரூபாய். இது இது வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கே மூன்று கிராம் வரையிலும் ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது ஹீராயின். ரொம்ப அதிக போதை. அதெல்லாம் மீளவே முடியாது. ஒரு முறை அதற்கு ஆட்பட்டு விட்டால் அவன் மரணக்குழிக்கு போக வேண்டியவனே தவிர அவன் மீண்டு வர வேண்டியவன் இல்லை. இதுதான் நாட்டினுடைய நிலை. இதை ஒரு அரசாங்கம், உலகத்திலே அமெரிக்கா மற்ற போன்ற நாடுகளெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கின்றன இது போன்ற போதைப் பொருட்களை. உலகம் பூராவும் கடுமையாக இருக்கிறது. லிக்கரை, சாராயத்தை அனுமதிக்கிற நாடுகள் கூட இது போன்ற போதைப் பொருட்களை அனுமதிப்பதில்லை, கடுமையாக இருக்கின்றன. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு அரசில் இந்த வணிகம் ஆன்லைனில் நடக்கிறது. ரொம்ப எளிதாக எங்கு பார்த்தாலும் tamilnadu முழுவதும் போதைப் பொருள் புழங்குகிறது என்று சொன்னால் இது ஒரு அரசா என்று கேட்கிறேன். இதை இதன் பேரிலே அவரை கைது செய்கிறார்கள். கைது செய்து அவருக்கு குண்டாஸ் போடுகிறார்கள். என்ன ஐம்பது கிராம் கஞ்சா வைத்திருந்தவனுக்கெல்லாம் குண்டாஸ் என்றால் உன் சிறை காண்டும் காணுமா என்று கேட்கிறேன் நான். இது என்ன இதெல்லாம் பொருளற்ற பொய் வழக்கு போடுவதை முதலில் நீங்கள் விட்டால்தான். பழைய காலத்தில் மன்னர்கள் வந்த வழக்குகளை தவற விட்டதுண்டு, தங்களுக்கு நீதி புலப்படாமல் தவற விட்டது உண்டு. நெடுஞ்செழியனைப் போல நீதிக்காக தன்னையே கொன்று கொண்டவர்களும் உண்டு.
நீதியை தவற விட்டவர்கள் உண்டு. ஆனால் பொய் வழக்கை ஒரு குறிப்பிட்ட மனிதன் மீது போடுவது என்பது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த ஜனநாயகம் ஏற்பட்டிருக்கின்ற காலம் வரையிலும் கிடையாது. இதை வெள்ளைக்காரன் தொடங்கி வைத்தான். அதை இப்பொழுது இந்த கொள்ளைக்காரர்கள் தொடர்கிறார்கள். வெள்ளைக்காரன் விட்டு விட்டு போனதை இந்த கொள்ளைக்காரர்கள் தொடர்கிறார்கள். எங்கேயாவது எந்த அரசனாவது தன்னுடைய குடிமகனின் மீது வீண் வழக்கு போடுவானா? தப்பு செய்கின்ற ஒருவனை நீ தண்டி, அந்த குற்றத்துக்கு தக்க தண்டி சிறையில் கொண்டு போய் வை, அல்லது அவனுக்கு கொலை தண்டனை கொடு. அது அப்படி செய்வது தகுதியானது. அது களை கட்டதனோடு நேர் என்று வள்ளுவன் சொல்லுவான். பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று சொல்வான். கொலையில் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று சொல்வான். குற்றம் செய்கின்றவர்களை தண்டிப்பது என்பது களை பிடுங்குவது போல, பயிரின் நன்மை கருதி நாம் களையை பிடுங்குவது போல குற்றமானவர்கள் சிறையிலே வைக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பது நியாயம். ஆனால் தானே வலிந்து ஒருவனின் மீது வழக்கு போடுவது என்பது என்ன நியாயம்? இந்த ஜனநாயகம் இங்கே தமிழ்நாட்டில் ஜனநாயகமே இல்லை. ஜனநாயகம் இந்தியாவில் உருப்பட போவதும் இல்லை, அது உருப்பட்டு கொண்டிருக்கவும் இல்லை. அது காந்தி காலத்தோடு அதற்கு பின் வந்த நேரு, வல்லபாய் பட்டேல் போன்ற ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு இந்தியாவில் ஜனநாயகம் இருந்ததே தவிர அதற்கு பிறகு இன்றைக்கு வரையிலும் ஜனநாயகம் இல்லை. எங்கு பார்த்தாலும் பொய் வழக்கு. பொய் வழக்கு போடுவதற்கு ஒரு அரசு என்றால் இது தன் மக்களை எப்படி காக்கும்? ஒரு தந்தையை போல் காக்க வேண்டியவன் அவன். ஒரு தாயின் மனப்பான்மையோடு அரசாள வேண்டிய ஒரு முதலமைச்சர் அதை விட்டுவிட்டு தன்னை விமர்சிக்கிறான் என்பதற்காக நீ செய்கிறாய், விமர்சிக்கிறான். என்ன செய்யவில்லை நீங்கள்? நீ செந்தில் பாலாஜி ஊழல் செய்யலாம், குற்றம் செய்யலாம், எவனுடைய பணத்தையும் கொள்ளையடிக்கலாம், எவ்வளவு ஆயிரம் கோடியும் கொள்ளையடிக்கலாம், உனக்கு பங்கு கொடுக்கலாம். அவரை நீ மந்திரியாக வேறு ஆக்கி அவருக்கு ஸ்டேட்டஸ் கொடுப்பாய், மதிப்பு நிலையில் உயர்த்தி வைப்பாய். ம் இது உன்னுடைய ஆட்சியில் கொள்ளைக்காரனெல்லாம் மந்திரி, அவனெல்லாம் சிறையில் இருக்கிறான். சிறையிலே போக வேண்டிய வரிசையிலே ஏழு டு பத்து பேர் இருக்கிறார்கள். உன்னுடைய ஆட்சிக்கு இந்த கிரிமினல் சட்டத்தை கையாளுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா என்று கேட்கிறேன். ஒரு மனிதன் உன்னை பற்றி விமர்சித்தான் என்பதற்காக கடுமையாக விமர்சித்தார். இப்பொழுது அவருக்கு இந்த செய்திகளெல்லாம் சொன்னது யார் என்று திமுகவுக்குள்ளே ஆராய்கிறார்களாம். நான் கேட்கிறேன், இவ்வளவு நுட்பமாக இவருக்கு எப்படி இந்த செய்திகளெல்லாம் தெரிகின்றன என்று நான் நினைப்பேன். இந்தியாவிலேயே நம்முடைய சுப்பிரமணிய சாமிக்கும் நம்முடைய சவுக்கு சங்கருக்கும் தான் எல்லா ரகசியங்களும் தெரியும். இந்த ரகசியங்கள் வெளிப்பட வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இவர்கள் ரெண்டு பேரையும் நம்பித்தான் சொல்கிறார்கள். ஆகவே இவை வெளிப்படுவது என்பது மக்களுக்கு நன்மையா தீமையா? நான் கேட்கிறேன். சவுக்கு சங்கருடைய கையை உடைத்ததும் சவுக்கு சங்கரை செந்தில்குமார் கொலை செய்து விடுவார் என்ற அச்சம் அவருக்கு ஏற்பட்டிருப்பதும் எல்லாம் இந்த ஆட்சியினுடைய தகுதி குறைவு காட்டுகின்றன. நான் கேட்கின்றேன், சவுக்கு சங்கரை சவுக்கு சங்கருக்கு போடப்பட்ட குண்டாஸ் அல்ல அது, அது ஜனநாயகத்திற்கு போடப்பட்ட குண்டாஸ்.
ஏழு பேருக்கு குண்டாஸ் போட்டப்பயே அவங்க வந்து பெருசாக அதை கண்டுக்கலையேங்க.
ஆகவே பயிர் நிலத்தை நீ தொழிற்பேட்டையாக மாற்றாதே என்று சொன்னால் குண்டாசில் வைக்கிறான். எந்த அறிவுமே இல்லாதவர்கள் நாடாளுகிறார்கள். எந்த அறிவுமே இல்லாதவர்கள். நாம் என்ன செய்கிறோம், யாருக்கு தீமை செய்கிறோம், யாருக்கு நன்மை செய்கிறோம், யாருக்காக நாம் ஆள்கிறோம் என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. தொழிற்பேட்டையை வறட்டு நிலத்தில் கட்டு. தொழிற்பேட்டைக்கு எது முக்கியம்? பயிர் நிலத்தில் கொண்டு போய் நஞ்சை ந பயிர் நிலத்தில் கொண்டு போய் நீ தொழிற்பேட்டையை கட்ட வேண்டாம் என்று சொன்னால் இந்த ஏ கே வேலு அவருக்கு அவருக்கு எந்த புத்தியும் இல்லாதவர்களெல்லாம் இங்கே மந்திரிகளாக இருக்கிறார், வானத்திலாக கட்டுவது என்று கேட்கிறார். இதெல்லாம் ஒரு கேள்வி. ரொம்ப சிறப்பாக கேட்டுவிட்டதாக அவரை மகிழ்ந்து கொள்ள வேண்டியதான். வறட்டு நிலத்திலே கொண்டு போய் கட்டு என்றால் வானத்திலா கட்டுவது என்று கேட்கிறாயே, இது அப்போ பயிர் நிலத்தை தவிர உனக்கு கட்டுவதற்கு இடமே இல்லையா தமிழ்நாட்டில்? இதெல்லாம் ஒரு கேள்வி. இதெல்லாம் ஒரு அரசு செய்கிறது. நான் சொல்லுகிறேன், சவுக்கு சங்கரை உள்ளே வைத்ததற்கு எல்லா கட்சிகளும் அமைதி காட்டுகின்றன. அது நியாயமான போக்கில்லை. எந்த ஒரு மனிதன் மீதும் கஞ்சா வழக்கு போட்டு உள்ளே வைக்கலாம் என்பது இந்த நாட்டினுடைய வழக்கமாக ஆனால், இதைத்தான் ஜெயலலிதா சுதாகரனுக்கு செய்தார். ஜெயலலிதாவுடைய பணத்தை எல்லாம் அவன் சுருட்டி கொண்டு போய்விட்டான். பிறகு அவனிடமிருந்து அந்த பணத்தை வாங்குவதற்கு வழி தெரியவில்லை. சசிகலாவால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதற்கு பிறகு அவர் மீது கஞ்சாவை வைத்து கஞ்சா வழக்கு போட்டு உதைத்து அடித்து அந்த பணம் பூரா வாங்கிவிட்டார்கள். இந்த பழக்கம் ஜெயலலிதாவுக்கும் இருக்கிறது, க நம்முடைய ஸ்டாலினுக்கும் இருக்கிறது, யாருக்கு இல்லை? இதற்கு எதிர்க்கு ஒரு அரசு. இதுபோல் நான் சொல்லுகிறேன், ஏழு கோடி பேரையுமா அடிக்கிறார்கள், ஏழு கோடி பேரின் மீதுமா வழக்கு போடுகிறார்கள் என்று நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் நீங்கள் பேதமையாக சிந்திக்கிறீர்கள் என்பது பொருள். ஏழு கோடி பேருக்காக பேசுகின்ற ஒரு மனிதனை நீங்கள் ஒடுக்கிவிட்டால், அவனை நீங்கள் ஊமையாக்கிவிட்டால் ஏழு கோடி பேர் ஊமையாவார்கள். நான் சொல்லுகிறேன், இங்கே எதிர்க்கட்சிகளெல்லாம் ஊமைகளாக இருக்கின்றன. புகழ்பெற்ற பன்மைத்தன்மை வாய்ந்த பன்னாட்டு கட்சியான பொது உடைமை கட்சியே இங்கே ஊமையாக இருக்கிறது. அவர்களே அப்படி போய்விடுவார்கள் என்று சொன்னால் அப்புறம் திருமாவளவன் வைகோவெல்லாம் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஊழலை பேசுவது யாருக்காக? அந்த அரசை கண்டிப்பது யாருக்காக? அந்த அரசினுடைய உட்புறங்களை வெளிப்படுத்துவது யாருக்காக? மக்களுக்காக தானே. மக்கள் எல்லோரும் பேச மாட்டார்கள். பதிமூன்று பேரை, ஒரு குற்றமும் செய்யாத பதிமூன்று பேரை தூத்துக்குடியில் போலீஸ்காரர்கள் சுட்டு கொன்றார்கள். பிறகு கனிமொழி அந்த ஊரில் ஜெயிக்க முடியும் என்று சொல்கிறார்களே, அப்படியானால் மக்களுடைய தன்மை என்ன என்று எண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு புரியாது. வழிநடத்துவதற்கு மிகச்சிறந்த தலைவர்கள் வேண்டும், மிக அறிவார்ந்த தலைவர்கள் வேண்டும். அவர்கள் அறம் சார்ந்த சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு போகின்ற அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் கூட்டணி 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 தர்மம் என்று ஒரு குளறுபடியான தர்மம் ஒன்றை இவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். கூட்டணி தர்மம் என்பது ஒரு வேசித்தனமான தர்மம். எவனோ ஒருவன் செய்கின்ற காரியத்திற்கு நீ பின் பின்பாட்டு பாடிக்கொண்டு திரிவதை விட கேவலம். உனக்கு எதற்கு தனி கொடி, உனக்கு எதற்கு தனி கட்சி?
இத்தகைய நிலையில் savukkushankar போல ஒரு மனிதன் ஒற்றையாக நின்று கொண்டு இவ்வளவு காரியங்களையும் செய்கின்ற போது அந்த மனிதனுடைய வாயை தைப்பதற்கு நீங்கள் முயல்கிறீர்கள், அவனுடைய கையை உடைப்பதற்கு முயல்கிறீர்கள், அவனை சிறையில் வைத்து அந்த போலீஸ் அதிகாரி செந்தில்குமார் கொலை செய்வார் என்கிற அச்சுறுத்தல் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நீதிமன்றம் இதில் கவனிக்க வேண்டும். நான் சொல்லுகிறேன், நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் இந்த செந்தில்குமாரின் மீது. வரிசையாக இருக்கிற ஊரெல்லாம் போடு. உன்னுடைய மகன் உதயநிதிக்கு போடுகிறானே, இந்த இந்த அரசியலை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? சனாதனம் குறித்து உதயநிதி பேசியது என்பது அவருடைய பேச்சுரிமை. அவர் எந்த ஒன்றையும் இந்த நாட்டில் நான் கேட்கிறேன், பெரியார் செய்யாததை யார் செய்து விட்டார்கள்? ராமனை செருப்பால் அடித்தார், கீமாயணம் நடத்தினார் நம்முடைய எம் ஆர் ராதா. எவ்வளவு கேவலப்படுத்தினார். இவ்வளவு கேவலங்களுக்கும் ராஜாஜியும் மற்றவர்களும் பொறுத்து கொண்டிருந்தார்கள். பிள்ளையார் சிலையை தூக்கி கொண்டு போய் போட்டு உடைத்தார். அதனாலே மத விரோதம் வந்துவிட்டது என்று ராஜாஜி சொன்னாரா? பார்ப்பான் பார்ப்பான் என்று நீங்கள் அவரைத்தான் படித்தீர்கள். அவருடைய ஆட்சியிலே உங்களையெல்லாம் ஒடுக்கி இருந்தால் நீங்கள் எல்லாம் எழுந்தே இருக்க மாட்டீர்கள். பிள்ளையாரை தூக்கி போட்டு உடைத்ததற்கு ராஜாஜி உங்களை கைது செய்தாரா? சரி, செய்தால் செய்துவிட்டு போகட்டும், அது ஒரு அடையாளம் தானே, அவனுக்கு புரிந்தது அவ்வளவுதான் என்று அமைதியாக இருந்தார். ராமனை செருப்பால் அடித்தீர்கள். அப்பொழுதெல்லாம் மத விரோதம் வரவில்லை. இப்பொழுது இந்த அண்ணாமலைக்கு ஒரு மத விரோத வழக்கு ஒன்று போட்டிருக்கிறார்கள். இது அண்ணா பேசியது. அண்ணா அன்றைக்கு மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசினார். உமையவள் அண்ணன் நேரில் வந்து பால் கொடுப்பாளா என்று அவர் கேட்டார். இதை முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்லி கண்டித்தார் என்றால், வெளியே எங்கு வேண்டுமானாலும் இவர்கள் பேசினார்கள், அதை முத்துராமலிங்க தேவர் கண்டிக்கவில்லை. கோவிலுக்குள் வந்து பேசுகிறாயே, கோவிலுக்குள் எதற்கு இவர்கள் வந்து பேச வேண்டும் என்று அவர் கேட்டார். கோவிலுக்குள்ளேயே வந்து உமையவள் வந்து நேரடியாக பால் கொடுப்பாள் என்றெல்லாம் நக்கல் செய்கிறார் அண்ணாதுரை என்று சொல்லி அவர் பேசினார். கோவிலுக்குள் நடந்ததினால் தான் அந்த சிக்கலுக்குரியதாக ஆனது. பிறகு அண்ணா அதை விட்டு விட்டார். அதோடு அது முடிந்தது. இப்பொழுது அண்ணாமலையின் மீது இதை எடுத்து சொன்னார் என்பதற்காக என்ன பெரிய குற்றம்? நடந்த நிகழ்ச்சியை எடுத்து சொல்வது ஒரு வரலாற்று செய்தி. அந்த வரலாற்று செய்தியை எடுத்து சொன்னதின் மூலம் என்ன பகை இங்கே உண்டாக்கிவிட்டது? ஆனால் இந்த அண்ணாமலையின் மீது இப்போது வழக்கு போடுவதற்கு என்ன இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். ம் பாண்டியனை போய் எதிர்கட்சியாக வைத்துக்கொண்டு இந்த மனிதன் உங்களை ஆளலாமா? ஒரியன் அல்லவா ஆள வேண்டும். இந்த மனிதன் ஆளுவான், இவனுடைய பிள்ளை ஆளும், அது ஒரிய பிள்ளை தான், இவனுடைய மனைவி ஆழ்வாள், ஒரு ஒரிய பெண் தான். இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் ஒரு பேச்சு. இன்னமும் நாம் குதிரை சிலையின் மீது ஒருவனை ஏற்றி வைத்திருக்கிறோம். அவன் வெள்ளைக்காரன் தான். அன்றைக்கும் நாம் அந்த சிலையை எடுக்கவில்லை. ஏனென்றால் அவன்தான் ரயத்துவாரி முறையை ஒழித்தவன். இந்திய விவசாயிகளுக்கு ஒரு நன்மை ஒருவனால் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அவனால் ஏற்பட்ட நன்மைதான். ஆகவே நான் சொல்கிறேன், சிறந்ததை போற்றுகிற தன்மை உங்களுக்கு இல்லாவிட்டால் சிறந்தது வளராது. நல்லவர்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டார்கள். அறம் சார்ந்தவன், நல்லவன், படி அறிவுள்ளவன், மக்களை நேசிக்கின்றவன், தீமை செய்ய அஞ்சுகின்றவன், நேர்மையின்படி நடப்பதை வாழ்க்கை முறையாக கொண்டவன் ஒருவன் எந்த நாட்டானாக இருந்தால் என்ன, எந்த மொழியினனாக இருந்தால் என்ன?
ஆக இங்கே அண்ணாமலையின் மீது வழக்கு, சவுக்கு சங்கரின் மீது வழக்கு. நான் சொல்கிறேன், இங்கே எதிர்கட்சி இந்த அதிமுகவெல்லாம் என்ன செய்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதிமுக எடப்பாடி ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் அப்படி கொண்டு போனார் ஆட்சியை. ஒன்றும் எல்லா ஊழல்களும் இருந்தன, எல்லா தவறுகளும் இருந்தன என்பது வேறு. ரெண்டு பேருக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. அது ஒரு மா ஒரு நுகத்தடியில் பூட்டிய ரெண்டு மாடுகள், சம சம தன்மையுடைய மாடுகள் தான், அது வேறு. ஆனாலும் கூட வெளியே வந்த நம்முடைய எடப்பாடிக்கு இன்றைக்கு செங்கோட்டையன் வருவாரா அவர் வருவாரா என்றெல்லாம் பேசுகிறார்கள். இல்லை என்று மறுப்புகளெல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு. ஆகவே இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு நல்ல தலைவன் எது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போதும் சிறப்பாக நடத்த வேண்டும், எதிர்கட்சியாக இருக்கிற போதும் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி சரியாக இருக்க வேண்டும். ஆளுங்கட்சியாக இருந்தபோது ஸ்டாலினை விட பரவாயில்லாமல் ஆண்டார் நம்முடைய எடப்பாடி. ஆனால் அதே சமயத்தில் எதிர்கட்சியாக ஆகின்ற போது ஒரு காரியத்தை முழுமையாக செய்ய எடப்பாடிக்கு தெரியவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இவ்வளவு குளறுபடியாக இருக்கிறது. இந்த ஸ்டாலின் எதிர்ப்பார் இல்லை என்பது போல கருதி கொண்டு இன்றைக்கு இந்தியா வெற்றி பெறுகின்ற நிலையை நோக்கி வருகிறது என்ற ஒரு கருத்து மக்களிடையே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நானூறு பேர் வெல்லுவோம் என்று சொன்னார்கள். கடைசியாக இன்றைக்கு இரநூறு பேர் இரநூத்தி இருபது பேர் வெல்வதே கடினம் என்று கருதுகின்ற நிலைமை அவர்கள் தரப்பிலேயே ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் விடாமல் நம்முடைய மோடி சொல்லி கொண்டிருக்கிறார். நம்முடைய ராகுல் காந்திக்கு என்ன வயசோ அத்தனை இடங்களைத்தான் பாராளுமன்றத்தில் அவர் பெறுவார் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வயசு நாற்பத்தாறு நாற்பத்தேழாக இருக்கலாம், ஐம்பதுக்குள் தான் அவர் பெறுவார் என்பது அவருடைய கணிப்பு. கெஜ்ரிவால் இப்பொழுது ரொம்ப உள்ளே வைக்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறார். அவர் தவறு செய்திருந்தால் அதற்குரிய தண்டனையை பின்னால் அனுபவிக்கட்டும், நியாயமாக வழக்கை நடத்துங்கள், அது வேறு. ஆனாலும் கூட அந்த மனிதனை செயல்பட விடாமல் முக்கால் பா பாகம் மடக்கி இப்பொழுது ஒரு கால் பாகம் அவர் செயல்படுவதற்காக வெளியே வந்திருக்கிறார். வந்திருக்கிற போது அவர் நல்ல செய்திகளை பற்றி தான் நல்ல செய்திகளைத்தான் பேசுகிறார் அவர். ஆகவே அவர் பேசியதில் எனக்கு ரொம்ப பிடித்தது ஒன்று, எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வருமானால் இந்தியா பூராவும் உள்ள அரசு பள்ளிக்கூடங்கள் தரம் உயர்த்தப்படும், தனியார் பள்ளிக்கு போகக்கூடாது என்கின்ற மனநிலை பெற்றோரிடமும் பிள்ளைகளிடமும் ஏற்படுத்தப்படும், அவ்வளவுக்கு தரம் உயர்த்தப்படும். டெல்லி பள்ளிக்கூடங்கள் அந்த தரத்திற்கு இருக்கின்றன என்று சொல்கிறார். ஸ்டாலின் போய் பார்த்து விட்டு வந்தார்.
பார்த்துட்டு தான் வந்தாரு.
கெஜ்ரிவால் நடத்துகிற பள்ளிக்கூடங்களை இவ்வளவு சிறப்பாக எப்படி நடத்த முடிகிறது என்று சொல்லிவிட்டு இங்கே வந்து நீ ஊழல் தான் செய்கிற, பொய்யா மொழியை வைத்துக்கொண்டு உனக்கு என்ன நடத்த வரும், என்ன தெரியும்? திமுக மூன்றாண்டு சாதனை கொண்டாடுகிறார்கள். என்ன சாதனை செய்திருக்கிறார்கள்?
அந்த மகளிருக்கு உரிமை தொகை அதை தான் வச்சு கொண்டாடிட்டு வராங்க.
மகளே, இருபதாயிரம் ஆசிரியர்கள் இருபது ஆண்டு காலமாக நிரந்தரப்படுத்தப்படவில்லை. உன்னுடைய பள்ளிக்கூடங்கள் சாகின்றன, உன்னுடைய கல்லூரிகள் சாகின்றன, ஒன்றும் மரியாதை இல்லாமல் போய்விட்டது நீ அரசு நடத்துகின்ற கல்விக்கூடங்களுக்கு. ம் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி பேருந்தில் நட்டம் வருகிறது. இருபதனாயிரம் பேருந்துகளில் ஆறாயிரம் ஏழாயிரம் பேருந்துகள் ஓடவே இல்லை. ஏனென்றால் ஓட்டுநர் இல்லை, நடத்துனர் இல்லை, அவனுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு உனக்கு யோக்கியதை இல்லை. அவனுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கான்ட்ராக்ட் சம்பளம் கொடுக்குறாய். ஒரு சித்தாள் சம்பளம், கட்டடம் கட்டுவதற்கு சித்தாள் சம்பளம் ஒரு நாளைக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாய், டிரைவருக்கு அறுநூற்றம்பது ரூபாய் என்றால் என்ன நல்ல டிரைவர் உனக்கு கிடைப்பான்? நீங்கள் ஆட்சியாக நடத்துகிறீர்கள் என்று நான் கேட்கின்றேன். எந்த துறையில் நட்டம் இல்லை? மின்துறையில் லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் ஒழுங்காக நடக்கவில்லை. உங்களுடைய கடன் எட்டு லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. இத்தனை ஆண்டுகளுக்கும் சேர்ந்து நாற்பத்தி ஏழிலிருந்து எடப்பாடி ஆண்ட காலம் வரையிலும் உள்ள மொத்த கடன் ஐந்து லட்சம் கோடி. மூன்று ஆண்டுகளில் மூன்று லட்சம் கோடி நீங்கள் ஏற்றியிருக்கிறீர்கள் கடனை. எந்த முட்டாளால் இந்த காரியங்களெல்லாம் செய்ய முடியாது.
அதனால ஒரு பயனும் ஏற்படுத்தல மக்களுக்கு.
ஒரு பயன் இந்த காரியங்களை எந்த முட்டாள் தான் செய்ய மாட்டான் என்று நான் கேட்கின்றேன். கடனை வாங்கி வாங்கி விளிம்பு வரையிலும் போய் நான் பேருந்துக்கு மகளிருக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறார். நீ செய்கின்ற ஊழலை செய்யாமல் இருந்தால் நான் விடாமல் இதை மூன்று மாத காலமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆற்று மணலை அள்ளியதன் மூலம் விண்வெளி ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொகை முப்பத்தி எட்டாயிரம் கோடி. நீ கருவூலத்தில் வரவு வைத்த தொகை நாலாயிரம் கோடி. இந்த ஐந்து கலெக்டர்களும் ஜெயிலுக்கு போக வேண்டும். போனால்தான் மற்ற அதிகாரி பயப்படுவான். இவர்கள் அனுமதித்தார்கள், இவர்கள் அனுமதித்தார்கள். அதனாலே தான் அந்த மண் அள்ளப்பட்டது. யாருக்காக அனுமதித்தா என்று சொல் கோர்ட்டிலே. கெஜ்ரிவால் போய்விட்டார். கெஜ்ரிவால் சொல்லுகிறார், அடுத்தது எனக்கு அடுத்தார் போல் ஸ்டாலின் மம்தாவெல்லாம் உள்ளே போவார்கள் என்று சொல்லுகிறார். உனக்கு வெட்கமாக இல்லை? பட்நாயக் போவார் என்று அவர் சொல்லவில்லை. ஸ்டாலின் மம்தா போவார் என்று சொல்கிறார். சம் மம்தா ஊழலின் ஊற்றுக்கண். நம்முடைய ஸ்டாலினை இடத்தில் வைத்து அவரை வளத்தில் வைக்க வேண்டும். இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர்களிடம் ஒரு ஆளுக்கு முப்பது நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர்களை வேலைக்கு போட்டிருக்கிறார். தேர்வுத்தாளிலே வெறுந்தாளாக அவன் கொடுத்திருக்கிறான். ஆகவே நான் சொல்லுகிறேன், இதுபோல ஒரு கேவலமான கெஜ்ரிவால் சரியாகத்தான் சொல்கிறார். அம்மா ஸ்டாலின் மம்தாவெல்லாம் உள்ளே போவார்கள் என்று எனக்கு நான் யோசித்து பார்த்தேன். ஏன் பட்நாயக் சொல்ல வேண்டும்? பட்நாயக் ஒன்றும் செய்வதில்லை, அவருக்கு திருமணமும் ஆகவில்லை, அவர் ஊழலும் செய்வதில்லை. ஆகவே ஆகவே இது ரொம்ப கேவலமான முறை. எனக்கு இன்னொரு பக்கம் மனதிற்குள்ளே இருக்கிற பயத்தை உங்களிடம் சொல்லி வைக்கின்றேன். இந்த காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சி அமைத்தால் நூறு நாள் சிறைக்கு போன சிதம்பரம், ஒன்றரை ஆண்டுகள் சிறை இருந்த கனிமொழி ஆவண்ணா ராஜா, நம்முடைய சேது சமுத்திர புகழ் டிஆர் பாலு, இவர்கள் தான் மறுபடியும் மந்திரியாக வருவார்கள். என்ன இவர்கள் செய்யவில்லை? ஒரு ஆட்சியையே கவிழ்த்து பத்தாண்டுகள் ராகுல் காந்தியை ரோட்டில் தெரிய விட்டது நம்முடைய ஆவண்ணா ராஜா தான்.
அந்த அறிவோடு வருகின்ற அரசு நடந்து கொள்ளுமானால் அந்த அரசு மீண்டும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு நாடாளுகின்ற வாய்ப்பு ஏற்படும். அதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. சரி சார், தொலைக்காட்சியில் காட்டுகிறான், காவிரி நீரிலே தொழிற்சாலைகளிலிருந்து ஏற்கனவே வெளிவந்து படிந்து கிடக்கிற ரசாயனங்கள் இப்பொழுது புதிதாக இந்த மழை பெய்து கொஞ்சம் தண்ணீர் திறந்து விட்டவுடன் தென்னை மரம் அளவுக்கு ஐம்பது அடி உயர தென்னை மரத்திற்கு முக்கால் ரெக்கால் பங்கு தொட்டு கொண்டு அந்த நுரை போகிறது. இதை எப்படி மக்கள் குடிப்பது? இதை எப்படி நிலத்திற்கு பாய்ச்சுவது? இதை எப்படி மக்கள் புழங்குவது? காவிரி ஆற்றினுடைய நீர் தானே எல்லா இடங்களிலும் குடிப்பதற்கு பயன்படுகிறது. ஆக இது போன்ற சாதாரண காரியங்களை கூட உங்களால் செய்ய முடியவில்லை. நான் சொல்லுகிறேன், ஒன்று, நீ செலவழித்து இந்த தொழிற்சாலை கழிவுகள், இதற்கு பொறுப்பு நீ எடுத்துக்கொள். ஒன்று, தொழிற்சாலைகள் எங்களுக்கு வேண்டும் என்று நீ நினைத்தால் இந்த கழிவுகள் குடிநீரை கெடுக்காதபடி, காவிரியில் திறந்து விடாதபடி அதை தூய்மைப்படுத்தி வெளியேற்றுவது என்கின்ற நிலையை நீ எடுத்துக்கொள்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க ஐயா.
சரி.